Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasaipadi சீரியலோட ஜான்வரி ஒன்பது இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. ஜான்வரி பத்து நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக ப்ரெடிக்ஷனாக பார்க்க போகிறப்பா. இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதி வந்து ஒரு ஆர்ஜே கார்த்திக் அப்படிங்கிற ஒரு கால் ஆர்ஜே கிட்ட கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கப்ப வந்து அவ வந்து ரொம்ப வந்து அவங்க ஹஸ்பண்ட் தான் எல்லாமே, அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு தப்பும் பண்ண மாட்டான், அதுவும் வந்து துரோகம் அப்படிங்கிறது வந்து எனக்கு என்னாலைக்கும் வந்து யோசிச்சு கூட பார்க்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிடுறா அப்படின்னு இருக்க அதை பார்த்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. ஏன்னா வந்து அர்ஜுனும் காவியாவுக்கும் வந்து உண்மையை சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கிறாங்க. எப்படி சொல்றது அப்படின்னு ஒரு விதத்துல யோசிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இருக்க அவங்க உண்மையை சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கிறாங்க. ஆனா வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து காவியா இதை சொல்லிடுவா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதை தாண்டி வந்து இன்னொரு இடத்துல வந்து அதாவது பல்லவி அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறாள், மாக்கத்திரிசி வீட்டுக்கு போயிருக்கிறா, அவங்க வீட்டுக்கு போயிருக்கா அப்படின்னு இருக்க அவங்க அப்பா வந்து கடன் வாங்கியிருக்கிறாரு, ஏகப்பட்ட கடன் வாங்கியிருக்காரு. எல்லாம் வந்து அவர் பிஸ்னஸ் லாஸ் ஆனது தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியும், அந்த பிஸ்னஸ் லாஸ் ஆகாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவர்னால இனோவேட்டிவான ஐடியா, புது ஐடியாவை கொண்டு வர முடியல அப்படிங்கிறதுனால வந்து கடன் வாங்கியிருக்காரு அப்படின்னு தெரியுது. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா புது புது ஐடியாவாக வந்து நிறைய பேர் யோசிக்கிறாங்க. அதில் முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கண்ணன் கண்டுபிடிச்ச அந்த ஒட்டிக்கோ கட்டிக்கோ சாரி, அந்த சாரினால வந்து இவங்க பிஸ்னஸ் ரொம்பவே டல் ஆயிடுச்சு. அதனால கடன் வாங்கி இப்போ இந்த நிலைமையில இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொன்னதில் இவ புரிஞ்சுக்கிட்டா. ஓகே தான், இது வந்து நியாயம்தான். ஒரு பிஸ்னஸில் ஒருத்தர் நல்லா பண்ணுறாருன்னா அது காம்படிஷனில் இன்னொருத்தர் இருக்காருன்னா அவர் லாஸ் ஆகிறது சகஜம் தான். ஆனால் வந்து இவ என்ன யோசிச்சிருக்கலாம்னா இவங்க அப்பா பிஸ்னஸை இவனால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை ஹெல்ப் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதை விட்டுட்டு இவன் வந்து பழி வாங்கணும், உங்களால தான் வந்து எங்கள் பிஸ்னஸ் நல்லாச்சு அப்படின்ட்டு அவங்கள போட்டு தள்ளணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறா. ஸோ அப்படி ஒரு ரூட் எடுத்திருக்கா அப்படின்னு இருக்க இவளுக்கு பெரிய பிரச்சனையாகவே ஆகப்போகுது அதுவே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது. இதை வச்சு தான் வந்து அடுத்தடுத்த எபிசோட்ஸ் மூவ் ஆக போகுது. இவ வந்து பல்லவி வந்து திரும்ப வீட்டுக்கு போக போறா அப்படிங்கிறதும். இந்த சைடு வந்தோம்னா அர்ஜுன்கிட்ட காவியா உண்மையை சொல்லிடுவா. அர்ஜுன்கிட்ட மட்டும் இல்லை நான் வந்து சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிட்ட உண்மையை சொல்லிடுவா அப்படின்னு மாதிரி தோணுது. என்ன நடக்க போகுது, எப்போ சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். இல்லை வீட்டுக்கு வந்த பல்லவி இதை தெரிஞ்சுக்கிட்டு காவியாவும் அர்ஜுனும் பேசிக்கிறத ஒட்டு கேட்டுட்டு அதை போயிட்டு வந்து பார்வதி கிட்ட சொல்லிடுவாளோ அப்படிங்கிற மாதிரியும் டவுட்டாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் அடுத்தடுத்த எபிசோடாக இருக்க போகுது. வேற எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க, இல்லை வேற ஐடியாஸ் உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு இதை பார்த்து அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக.